காய்ச்சல், தலைவலி, வயிற்று வலி. வயிற்று வலின்னா உடனே ஓடி வந்துடுவான். காய்ச்சல் தலைவலி தான் பக்கத்தில் வரமாட்டான். வயிற்று வலின்னு அப்பண்டிக்ஸ்ன்னுட்டு சொல்லி ப்ரூவ் பண்ணி சொன்னாலுமே சர்ஜரிக்குன்னா கீழே மேலே முழிக்கிறாங்க. அப்புறம் மாட்டிட்டு முழிக்க போகிறது அவங்க தான். அது சொன்னாலுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. வயிற்று வலி படுறவனுக்கு தான் தெரியும். சுற்றி இருக்க மேலே அவன் பாட்டில் என்ன பண்ணாலும் சொல்லிக்கலாம். இப்போ வேணாம் டாக்டர், 4 நாள் கழிச்சு பண்ணிக்குவோம், 5 நாள் கழிச்சு பண்ணிக்குவோம். வலியில் துடிக்கிறவனுக்குள்ள தெரியும். அதனால் டாக்டர் சொல்கிறத நிறைய இடங்களில் கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்க தான் சிக்கலில் மாட்டிக்குவாங்க. அப்படி ஒரு பிரச்சனைலாம் இருக்குது. காய்ச்சல் தலைவலிங்கிறது வைரல் இன்ஃபெக்ஷன் அப்படின்னா வைரஸ் கிருமினால் வருதுன்னா தன்னால் சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செல்ஃப் லிமிட்டிங், வைரல் இன்ஃபெக்ஷன் எல்லாமே செல்ஃப் லிமிட்டிங். இப்போ ஒரு அம்மா காய்ச்சல் அதே மாதிரி தான் வைரஸ்ஸு, டெங்குமே வைரஸ் டிசீஸ் தான். செல்ஃப் லிமிட்டிங் எத்தனை நாள் ஆகும்? ஒரு வாரம் ஆகும். ஒரு வாரம் காய்ச்சலில் 103 104 துடிச்சா உடம்பு என்னத்துக்கு ஆகும்? டீஹைட்ரேஷன் ஆகிடும், கிட்னி போயிடும், ஏதாவது ப்ராப்ளம் வந்துடும். அந்த மாதிரி ஹை ஃபீவர்லாம் வருதுன்னா கண்டிப்பாக மாத்திரை மருந்து சாப்பிடணும். தன்னால் குணமாகும், தன்னால் குணமாகும்னா ஆண்டவன் கொடுத்தான், ஆண்டவன் எடுத்துக்கிட்டான். சிலவன் குழந்தைகளை வைத்தியம் பண்ண வரமாட்டான். அது சில மத கோட்பாடுகள் படி வைத்தியம் பண்ணக்கூடாது அப்படின்னு எல்லாம் முட்டாள்தனம் வச்சுக்குவான். கடைசியில் ஏய் என்னடா பிள்ளை எப்படி வச்சுருந்தா கடைசியில் செத்து போச்சேன்னா கடவுள் கொடுத்தாரு, கடவுள் எடுத்துக்கிட்டார். மூஞ்சில் ஒரு குத்து குத்தணும். அப்படிலாம் நான் பார்த்துருக்கேன். கடவுள் கொடுத்தாரு, கடவுள் எடுத்துக்கிட்டாரு. என்ன கொழுப்பு இருக்கும் உனக்கு? கடவுள் உனக்கு எவ்வளவு வசதியெல்லாம் படைச்சி வச்சுருக்காரு. வைத்தியம் பண்ணுறதுக்குன்னு கடவுளுடைய பிரதிநிதியாக தான் எல்லா இடமும் ஆஸ்பத்திரியில் வச்சுருக்காங்க. ஒரு வைத்தியம் பண்ண போக முடியாது உனக்கு. பண்ணாமல் இந்த மாதிரி அசிங்கமாகலாம் பேசுவானுங்க. அது பைத்தியக்காரத்தனம். வைரல் இன்ஃபெக்ஷனுக்குமே நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். ஹை ஃபீவர் 104 105 இருக்குன்னா என்ன பண்ண முடியும்? வாமிட்டிங் இருக்குது, அப்போ தான் மருந்து கண்டிப்பாக நரம்பு மூலமாக போனால் தான் காய்ச்சல் குறையும். வேறு ஸ்பஞ்சிங் போடணும், மேலே குளிர்ந்த தண்ணி வச்சு நீங்கள் நினச்சி ஒத்தடங்கள் போட்டால் தான் 104 105 போகிற காய்ச்சல்லாம் கீழே இறங்கி வரும். செட்டில் ஆகிறதுக்கு 4 நாள் 5 நாள் ஆகும். அது வரைக்கும் மருந்து மாத்திரையெல்லாம் கொடுக்கணும். அது வைரஸுக்குன்னு ஒரு நோய்க்குன்னு மருந்து இல்லாமல் இருந்தால் கூட சிம்டமேட்டிக் ரிலீஃப் பண்ணி இருக்குல்ல, பயங்கர ஹெட்டேக் இருக்கும், வாமிட்டிங் இருக்கும், அதுக்கெல்லாம் என்ன வைத்தியம் பண்ணுறது? குளுக்கோஸ் போட்டு மருந்து போட்டு அட்மிட் பண்ணி தான் பார்க்கணும். அதனால் அது தவறான கருத்துக்கள்லாம் இருக்குது. தானாக சரி செய்து விடும் உடல். உடல் சரி பண்ணும், உடல் சரி பண்ணும், நம்ம சப்போர்ட் பண்ணணும்ல.